ஃபர்ஸ்டா ஒரு பிள்ளை ஏன் படிக்கணுமெண்டா, அவன் மனிதனாக இந்த சமூகத்தில் போற்றப்படணும், அதுக்காக படிக்கணும். அப்ப படிப்பு எதை செய்யணும் என்றால் அவன் மனிதனாக மாற்ற வேண்டும். நாசி சித்திரவதை முகாமில் இரண்டாம் உலக மகா யுத்தம் முடிவடைந்ததன் பிற்பாடு நாசி சித்திரவதை முகாமில் ஒரு கடிதம் ஒன்று கண்டெடுக்கப்படுது. அந்த கடிதம் என் அன்புக்குரிய ஆசிரியர்களுக்கென்று தலைப்பிடப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தில் என்ன எழுதப்பட்டிருந்தது என்றால், இந்த இந்த படிப்பு இப்படிதான் அது எழுதப்பட்டிருந்த விஷயம். இந்த சித்திரவதை முகாமில் நான் காணாதவற்றையெல்லாம் கண்டுகொண்டேன். உங்கள் நீங்கள் இந்த சித்திரவதை முகாமில் இல்லாத நீங்கள் காணாத எல்லாவற்றையும் நான் கண்டுகொண்டேன். ஒரு டாக்டர் ஒரு உயிரை சும்மாவே கொலை செய்கிறார். ஒரு சித்திரவதை முகாமில் இருக்கின்ற அவர்களை சித்திரவதை செய்வதற்காக ஒரு என்ஜினியர் தான் கற்ற கல்வியை பயன்படுத்துகின்றார். ஆக கல்வி என்பது படித்த முட்டாள்களையும் மனிதாபிமானம் இல்லாதவர்களையும் உருவாக்குகின்றது ஒன்றா அப்படின்னு அதை கேட்கிறார். அப்படியான ஆட்களை உருவாக்கிறாதீங்க, மனிதர்களை உருவாக்குவதற்கு இந்த கல்வியை பயன்படுத்துங்க. கல்வியில் எனக்கு நான் கற்ற கல்வியில சந்தேகம் இருக்கிறது என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. அப்ப கல்வி மிக உயர்வானதாக இருக்க வேண்டும், அதனுடைய அந்தஸ்து மிக உன்னதமானதாக இருக்க வேண்டும், அது பிள்ளைகளை மையப்படுத்தியதாக இருக்க வேண்டும்.